கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் கெலமங்கலத்தில் சமக்கல்வி எங்கள் உரிமை கையெழுத்து இயக்கம் பேருந்து நிலையத்தில் தொடங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலத்தில் பாரதிய ஜனதா கட்சி மேற்கு ஒன்றியம் சார்பில் சம கல்வி எங்கள் உரிமை என்பதை திமுக அரசுக்கு உணர்த்தும் விதமாக தேசிய கல்விக் கொள்கை 2020க்கு ஆதரவாக தமிழக மக்களிடம் கையெழுத்துக்களை பெறும் மாபெரும் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. மாநில தலைவர் ஆணைக்கு இணங்க இன்று கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் நாராயணன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட தலைவர் நாகராஜ், முன்னாள் மாவட்ட தலைவர் முனிராஜலு, தேர்தல் அதிகாரியாக அறிவிக்கப்பட்டுள்ள சாட்சியாதிபதி மற்றும் மாநில விவசாய அணி துணைத் தலைவர் கோவிந்த ரெட்டி, செயற்குழு உறுப்பினர் பாலகிருஷ்ணன், மாவட்ட மருத்துவமனை தலைவர் டாக்டர் நாகேஷ் ஆகியோர் பங்கேற்று கையெழுத்து இயக்கத்தினை துவக்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி, சூளகிரி மத்திய மண்டல தலைவர் மஞ்சுநாத், கெலமங்கலம் ஒன்றிய தலைவர் எஸ். ராஜேஷ்குமார், சீனிவாச ரெட்டி, குந்தமானப்பள்ளி மகேந்திரன், மேற்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள், மாநில, மாவட்ட, ஒன்றிய பொறுப்பாளர்கள் மற்றும் சந்துரு, பாஜக கட்சி நிர்வாகிகள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
கோயில் கட்டுறதுக்காக நிறைய பக்தர்கள் அங்க முன்வந்திருக்காங்க. கோயில் கட்டுறதுல கோயில் தான் கட்டணும் சொல்லி, அந்த மாதிரி ஒரு 18 சென்ட் நிலம் நாம அது மீட்டு மறுபடியும் கோயிலுக்காக இருக்கு. வெற்றிகரமாக முதல் நிகழ்ச்சி நடந்திருக்கு. காரணம் என்னன்னா, பிஜேபி என்ற கட்சி வெறும் ஓட்டு மட்டுமான கட்சி கிடையாது. இது தேசத்துக்கான கட்சி, இது தர்மத்துக்கான கட்சி. அதனால நமக்கு நிறைய வேலைகள் இருக்கு. இந்த ஓராண்டு காலம் வரும் 26 தமிழகத்தில் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் மூணு தொகுதியும் சட்டமன்ற உறுப்பினர் இங்கிருந்து நாம சட்டமன்ற அனுப்பணும்னு சொல்லி நாமெல்லாம் ஒரு கங்கணம் கட்டி வேலை செய்யணும். ஒரு பிஜேபி காரியகர்த்தா கிட்ட எதிர்பார்க்கிறது ஒரு கிளை தலைவர் எப்படி இருக்கணும்? 200 வீடு இருக்கும். ஒரு பூத்துல 200 வீடு தான் இருக்கும். அந்த 200 வீடு யாரெல்லாம்
காஞ்சிபுரத்திலே ஒரு மாபெரும் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே அன்றைய மாவட்ட தலைவர் திரு நாகராஜ் அவர்களும் தேர்தல் அதிகாரி என்ற முறையிலே நானும் அழைக்கப்பட்டிருந்தோம். மாநில செயற்குழு உறுப்பினர் முனிராஜ் அவர்களும் அதில் பங்கேற்றிருந்தார். அன்றுதான் நமது மாநில தலைவர் 3 மாத காலம் அரசியலில் உயர்கல்வி முடித்து அன்றுதான் தமிழகத்துக்கு திரும்பி வந்தார். அந்த மீட்டிங்கில் தான் செப்டம்பர் 2ஆம் தேதி உறுப்பினர் சேர்க்கை ஆரம்பிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள்.
செப்டம்பர் 2.
இன்று தமிழகத்தில் எங்கும் மும்மொழி கொள்கை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்காக பெரும் கஷ்டம் அனுபவிச்ச ஒரு மாவட்டம்னா கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தான். காரணம், தளி, ஓசூர், வேப்பனப்பள்ளி இந்த மூணு தொகுதியிலையும் தெலுங்கு, கன்னடா, தமிழ் இந்த மூணுமே பிறக்கிற குழந்தை கூட தெரியும். ஒரு வருஷம் குழந்தை கூட இந்த மூணு லாங்குவேஜ் தெரியும். காரணம் என்னன்னா, இந்த மும்மொழி கொள்கை உதாரணம் பெங்களூர் பக்கத்துல இருக்கு, ஆந்திரா பக்கத்துல இருக்கு. இந்த மூணு ஸ்டேட்டுக்கும் ஒரே இடத்துல சேர்ற மாவட்டம் எதுன்னா நம்ம மாவட்டம் தான். இந்த மும்மொழி கொள்கை தமிழகத்துல 39 பார்லிமெண்ட், 244 தொகுதி இருந்தாலும் இந்த தொகுதியில, இந்த மாவட்டத்துல ஒரு பூத்துக்கு 300 பிளஸ் கையெழுத்து இயக்கம். ஒரு பூத்துக்கு 300 பேர் ஒரு ஒரு வீடா போய் அந்த வீட்டுல எத்தனை பேர்கிட்ட செல்
வரதராஜ். அதே மாதிரி எடுத்தீங்கன்னா முன்னாள் மாவட்ட பொருளாளர் நம்ம ஸ்ரீனிவாசுலு, ஸ்ரீனிவாஸ். அதே மாதிரி நம்ம ராமகிருஷ்ணா, மாவட்ட துணைத் தலைவர் ராமகிருஷ்ணன் இங்கே இருக்காரு. இன்னும் நிறைய பேர் நான் பேர் எழுதி வச்சிருக்கிறேன்.
கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் தளி தொகுதி கெலமங்கலம் பேரூராட்சியில் இன்று மும்மொழி கொள்கை வேண்டும் என்று கையெழுத்து இயக்கம் ஆரம்பிச்சிருக்கோம். எங்கே போனாலும் மக்கள் ரொம்ப வரவேற்கிறாங்க. காரணம் என்னடான்னா, இந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்தில் தளி, ஓசூர், வேப்பனப்பள்ளி இந்த மூணு தொகுதியிலையும் பிறந்த குழந்தை, ஒரு வருஷ குழந்தை 100 வருஷம் பையன் வரைக்கும், மனிதன் வரைக்கும் எல்லாம் தெலுங்கு, தமிழ், கன்னடா சரளமாக பேசுவாங்க. ஸோ நாங்கெல்லாம் படிக்கும்போது சின்ன வயசுல இங்கே கன்னடம், தெலுங்கு இருந்தது. இப்போ இல்லை, காணாமல் போயிடுச்சு. ஸோ அதனால மறுபடியும் எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை சொன்ன மாதிரி மும்மொழி கொள்கை தமிழ்நாட்டுக்கு வேணும். எல்லாருமே திறமையான ஆளுங்களா இருக்கணும். எவ்வளோ படிக்கிறோமோ அவ்வளோ திறமையான ஆளுங்க ஆகும். இந்த நாடு முழுக்க சுற்றணும்னா மொழி அதிகமாக கற்றுக்கணும். அதனால தமிழ்நாட்டுக்கு முக்கியமாக வேணும். அந்த மாதிரி நாம ஒரு ஒரு வீடாக போகும்போது எவ்வளோ பேருக்கு பெரிய வரவேற்புனா இதெல்லாம் எனக்கு தெரியும் கண்டிப்பாக. இந்த கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டம் 1 லட்சம், இந்த தொகுதியில் மட்டும், பெரிய தொகுதியில் மட்டும் 1 லட்சம் கையெழுத்து வாங்குறோம். ஒரு வீட்டில் நாலு பேர், அஞ்சு பேர், அஞ்சு பேர் போடுறாங்க. அவங்களும் தேடி வந்து கையெழுத்து போடுறாங்க. காரணம் என்னடான்னா மொழி மேல அவ்வளோ பற்று இருக்குங்க. அதே மாதிரி இந்த ஒரு ஒரு கையெழுத்து ஒரு ஓட்டா மாறும். ஏன்னா பிஜேபி கட்சின்றது ஏதோ சாதாரணமா ஓட்டுக்கான கட்சி மட்டும் கிடையாது. இந்த தேசத்துக்கான கட்சி, இந்த தர்மத்துக்கான கட்சி. அதனால இன்னைக்கு கெலமங்கலம் பேரூராட்சியில மிகப்பெரிய வரவேற்பு எங்களுக்கு. ஸோ மக்கள் மத்தியில் போகும்போது, வீடு வீடாக போகும்போது இதெல்லாம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை தமிழ்நாட்டில் கொடுக்கும்னு சொல்லி எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு. பாரத் மாதா கி
ஜெய்.